ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் ஒன்றில் ஸ்லோகம் பதினஞ்சு வரைக்கும் பார்த்துருந்தோம். அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பீமனும் அவங்க அவங்கள சங்குகளை முழங்கி துரியோதனுக்கு வந்து நாங்கள் வந்து போருக்கு வந்து தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ச தெரியப்படுத்துகிறாங்க. அடுத்து ஸ்லோகம் பதினாறு பதினெட்டில் அனந்த விஜயம் ராஜ குந்தி புத்ரோ யுதிஷ்டிர நகுல சகாதேவ ஷ சுகோஷ மணிபுஷ்பக காஷ்யஷ பரமேஸ்வாஷ சிகண்டி ஷ மகாரத திருஷ்டத்யும்னோ விராடஷ ய சாத்யகி சபாராஜித திருபதோ திரௌபதேயாஷ சர்வஷ பிருத்திவீபதே சௌபத்ரஷ மகாபாஹு சங்கான் தத்மு பிருதக் பிருதக். குந்தியின் புதல்வரான மன்னன் யுதிஷ்டிரன் அனந்த விஜயன் என்னும் சங் சங்கையும் நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்னும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரனான சிகண்டி, திருதா திருஷ்டத்யுமன், விராடன், வெல்லவியலாத சாந்தியகி துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரரான சுபத்திரையின் மகனை போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள். அதாவது பீமன், அர்ஜுனன், கிருஷ்ணர் அவங்களோட சங்குகளை முழங்கினதுக்கப்புறம் பாண்டவ படைகளில் இருந்த அதாவது தர்மரோட பசங்க, அர்ஜுனனோட பசங்க, நகுலன், சகாதேவன், சிகண்டி, அது போக மற்ற மன்னர்கள், மற்ற நாட்டு மன்னர்கள் எல்லாருமே அவங்கவுங்களோட சங்குகளை வந்து முழங்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந் இவ்வளோ பெரிய மகாபாரத போர் வர்றதுக்கு யார் முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரியோதனன் கிடையவே கிடையாது. துரியோதனன் ஒரு காரணம் இருந்தாலும் அதை விட மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரன் தான் இதுக்கு முக்கியமான காரணமே. அதாவது நம்ம பெற்ற மகன் வந்து ஒரு தவறான பாதையில் போய் அநீதி இழைக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சும் அதை கண்டிக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய மகாபாரத போர் வர்றதுக்கு நம்மளும் மிகப்பெரிய காரணமாக இருப்போம். அது வந்து இதன் மூலமாக தெரியும். என்னன்னா, அதாவது திருதராஷ்டிரன் வந்து பீஷ்மரும் விதுரரும் சொல்கிற தர்ம பாதையில் கேட்டுக்குவார், நடப்பார். ஆனால் தன்னோட மகன் அப்படின்னு வர்றப்ப அவர் என்ன பண்ணுவார், அது அநீதியாக இருந்தாலும் சரி, அதர்ம அதாவது தர்மமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி யோசிக்கவே மாட்டார். துரியோதனன் என்ன ஆசைப்படுறா அப்படியோ என்ன விரும்புகிறா அப்படியோ அது வந்து அநீதியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதான் வந்து திருதராஷ்டிரன் வந்து எடுத்துக்குவார். தன்னோட பையன் தரப்புலேருந்து என்ன வருதோ அதை அப்படியே செயல்படுத்துவார். இதன் காரணமாக தான் வந்து மகாபாரத போரே வரும். அதாவது குரு வம்சமும் அழியும், பாண்டவ படைகள் வந்து ஜெயிப்பாங்க. அடுத்தடுத்த ஸ்லோகத்தில் பார்ப்போம். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் கீழே இருக்கான், அடிமட்டத்தில் இருக்கான் அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம வந்து நம்ம வந்து அவங்கள தட்டி மேலே கொண்டு வர்றதுக்கு பார்க்கணும்.
ஆனால் ரெண்டாவது, ஒருத்தன் வந்து நடுத்தரத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓகே ஓரளவுக்கு இருக்குது, ஓரளவுக்கு நடுத்தரத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் இருக்காங்க, ஓரளவு சேஃபான ஜோனில் தான் இருக்காங்க. ஓகே பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் மேலே வரக்கு ட்ரை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒருத்தவங்க ரொம்ப உயரத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம என்ன பண்ணணும்னா அவங்ககிட்ட இருந்து இன்னும் கற்றுக்கிட்டு அவங்க இந்த அளவுக்கு புகழ் செல்வம் இருக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கிறக்கும் அவங்க வந்து போன பிறவியில் முந்தைய பிறவியில் அவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம யோசித்து அந்த மாதிரி நம்மளும் செயல்பட ஆரம்பிக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அடிமட்டத்தில் இருக்கிறவனை பார்த்து ச்சே அவன் வேஸ்ட்டு, அவன் வந்து எதுக்குமே ஆக மாட்டான், அவனால் நிறைய துரதிர்ஷ்டந்தான் அவன் கூட சேர்ந்தாவே அப்படின்னு சொல்லி அவன் ஒதுக்குவோம். ரெண்டாவது நடுத்தரத்தில் இருக்கிறவனை பார்த்து அவன் என்ன பெரிய இவன், அவங்களாம் சும்மா ஓரளவுக்கு தான் இருக்காங்க, அதெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஓரளவுக்கு அங்கங்கே ஓரளவுக்கு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நடுத்தரமாக இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு அவங்களையும் கிண்டல் பண்ணுவோம். அடுத்து மேலே இருக்கவங்கள பார்த்து நம்ம வந்து சந்தோஷமெல்லாம் படவே மாட்டோம், அவங்கள பார்த்து நல்லா பொறாம தான் படுவோம். அதுதான் நடந்துட்டுருக்கு. ஆனால் ஒருத்தர் கீழே இருக்கிறவனை தட்டி மேலே கொண்டு வந்தும் நடுத்தரத்தில் இருக்கிறவனை வந்து கேலி பண்ணாமையும் மேலே உயரத்தில் இருக்கிறவனை வந்து பார்த்து கற்றுக்கிட்டும் வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நாரத முனிவர் வந்து பாகவத்தில் குறிப்பிடுறாரு. இதை நம்ம இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. தொடர்ந்து கேளுங்க.